Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சேனலில் ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபி, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் முட்டை ரெண்டையும் வச்சு மீல் மேக்கர் முட்டை வறுவல் அதுதான் பார்க்க போகிறோம். மிளகு மீல் மேக்கர் முட்டை வறுவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு மீல் மேக்கரை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சேர்த்து அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வந்து கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, குழஞ்சி போயிடும். ஒரு ரெண்டே நிமிஷம் தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் சூடானோடனே அதை வந்து தனியாக எடுத்துடலாம். இது தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து அப்படி கைகளால் எடுத்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் நான் இன்றைக்கி கட் பண்ணலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். இதை அப்படியே வச்சுட்டு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம், சூடு பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட மூணு முட்டையை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு இப்போ முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அப்படியே அடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வேக விட்டு முட்டையை மட்டும் எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ முட்டையை இந்த மாதிரி பொரிச்சிட்டு இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய பழுத்த தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு தூவி விட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ மசாலா எல்லாத்தையும் அப்படியே எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் அந்த மீல் மேக்கரில் வர்றபடி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் ரொம்ப சே சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம மீல் மேக்கரை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா தண்ணீர் எல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு வந்தா நல்லா வதக்கினதுக்கப்புறம் கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையான மிளகு மீல் மேக்கர் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.